வணக்கத்துடன் பெப்பர் அண்ட் சால்ட் தமிழ் சொந்தங்களே, நான் உங்கள் இன்பா. மீண்டும் மலையக தமிழர்களுக்கு பெரும் சிக்கலா? மழை மீண்டும் பெய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறதா? இல்லை இன்று பெய்த மழை 200 மில்லிமீட்டர் அளவுக்கு பெய்திருக்கிறது என்றும், இதனால் கண்டி பகுதியில் இருக்கக்கூடிய பல இடங்களில் மீண்டும் நிலச்சரிவு ஏற்படுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது என்றும் பரவலாக பேசப்படுகிறது. அதன் அடிப்படையில் மக்களை நீங்கள் தேவையில்லாமல் வெளியே வராதீர்கள், பாதுகாப்பான இடங்களில் இருந்து கொள்ளுங்கள் என்கின்ற எச்சரிக்கையும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. தற்பொழுது கண்டியை மையப்படுத்தி வந்திருக்கக்கூடிய இந்த செய்தி மலையக தமிழர்களுக்கு அச்சத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விடயமாக மாறி இருக்கிறதா? இந்த கேள்விகள் தான் இன்று பிரதானமாக எழும்பி இருக்கின்றன. எப்பொழுதுமே இயற்கை காட்டுகின்ற ஜாலத்தில் மனிதன் தடுமாறித்தான் போய்விடுகிறான். ஒவ்வொரு முறையும் நாம் இயற்கையை மீறி ஏதாவது செய்துவிடலாம் என்று நினைக்கின்ற பொழுது இயற்கை தன்னை மீறி உங்களால் எதுவும் செய்ய முடியாது என்பதை நாம் அடிக்கடி நமக்கு நினைவுபடுத்தி விடுகிறது. திட்வா புயலும் ஏறக்குறைய அந்த ஒரு நினைவூட்டலாக தான் பார்க்க முடிகின்றது. தற்பொழுது உள்ள சூழலில் மலையக தமிழர்களுக்கு அது பெரும் பாதிப்பை ஏற்படுத்திவிட்டது. நிலச்சரிவின் பெரும் பகுதிகள் சிக்கி தவிக்கக்கூடிய ஒரு நிலைமை தொடர்ச்சியாக நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதனால்தான் மனோ கணேசன் போன்றவர்களெல்லாம் மலையக தமிழர்களுக்கு வடக்கு கிழக்கு பகுதியில் இடம் கொடுங்கள் என்கின்ற கோரிக்கையை வைக்கக்கூடிய அளவிற்கு அங்கு நிலச்சரிவின் பாதிப்பு அதிகமாக இருந்திருக்கிறது என்பதை நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. கண்டியை குறித்து பல சுவாரஸ்யமான தகவல்கள் உண்டு. 1815ஆம் ஆண்டு வரை அது அரசர்களின் கட்டுப்பாட்டில் இருந்த ஒரு கண்டி ராஜ்யம் என்று குறிப்பிடுகிறார்கள். இது இயற்கை தாயோடு கொஞ்சி மகிழக்கூடிய ஒரு பூமியாக இருந்தது என்றும், இங்கு மலைகள், தேயிலை தோட்டங்கள் என்று பல இயற்கை தாய் பச்சை புடவையை விரித்து தனக்கு தெரிந்த அழகினை காட்சியாக கொடுக்கக்கூடிய ஒரு களமாக இருந்தது என்பதுதான் இந்த கண்டியை குறித்து அறியக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கின்றது. இங்கு பல, அதாவது சுற்றுலாத்தலம் என்று குறிப்பிடுகின்றார்கள். அதேபோல பௌத்தர்களுடைய புனித பூமிகளில் ஒன்றாக கண்டி இருக்கிறது என்பதுதான் பதிவு. இங்கு இந்த தேயிலை தோட்டத்தில் வேலை செய்வதற்காகத்தான் மலையக தமிழர்கள், தமிழ்நாட்டிலிருந்து தமிழர்கள் இங்கு கொண்டு வரப்பட்டார்கள் என்றும், அதன் பின்பு அது மலையகத்தை மையப்படுத்திய தமிழர்கள் என்று அவர்கள் அழைக்கப்பட்டார்கள் என்றும், இப்பொழுது அவர்கள் இலங்கையோடு தங்களை இணைத்து கொண்டு பயணிக்கக்கூடிய ஒரு களத்தை எடுத்து இலங்கை மக்களோடு அவர்களும் ஒரு மக்களாக பயணிக்கக்கூடிய ஒரு களம் உருவாகி இருக்கிறது என்பது செய்தி.
ஆனால் தற்பொழுது பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த மலையக தமிழர்களுக்கு உதவி செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று தமிழரசு கட்சியின் சார்பில் சுமந்திரன் போன்றவர்களெல்லாம் கரம் நீட்டியிருக்கிறார்கள். நீங்கள் விருப்பப்பட்டால் எங்களுடைய வடக்கு கிழக்கு பகுதிக்கு வாருங்கள், உங்களை நாங்கள் வரவேற்பதற்கு தயாராக இருக்கிறோம் என்ற கருத்துக்களை சுமந்திரன் போன்றவர்கள் எடுத்து வைத்திருக்கிறார்கள். அதுபோல தற்பொழுது நமக்கு வந்திருக்கக்கூடிய அந்த செய்திகளை வைத்து பார்க்கின்ற பொழுது உடுதும்பரா, மடதும்பரா போன்ற பகுதிகளிலெல்லாம் மழையின் வீரியத்தினால் நிலச்சரிவு ஏற்படுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது என்றும், மினியே பகுதியிலும் அதுபோன்ற ஒரு வாய்ப்பு இருக்கிறது என்றும், நுவரெலியா பகுதியிலும் இந்த வாய்ப்பு நீடிக்கிறது என்றும் அரசு சார்பிலும் ஆய்வாளர்களும் எடுத்து வைத்து கொண்டு இருக்கிறார்கள் என்கின்ற செய்திகள் வருகின்றன. அப்படி என்றால் ஒட்டுமொத்தமான ஒரு மண் சரிவை நோக்கி நகர்ந்திருக்கிறது இந்த இடம் என்கின்ற பொழுது வானிலையை பொறுத்தமட்டில் தொடர்ச்சியாக இந்த குறிப்பிட்ட பகுதியில் மேகமூட்டமாக இருக்கும், தூறல் பெய்யும் என்கின்ற கருத்துகள் தொடர்ச்சியாக சொல்லிக் கொண்டு இருக்கின்றார்கள். இன்னும் 4 நாட்களுக்கு தூறல் பெய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்று குறிப்பிடுகின்றார்கள். 26 சென்டிகிரேட்டு வெப்பநிலை நீடிக்கும் என்கின்ற செய்தியும் தொடர்ச்சியாக இந்த கண்டி பகுதியை ஒட்டுமொத்தமாக மேகமூட்டத்துடன் காணப்படும் என்பதையும் அழுத்தமாக பதிவு செய்கிறார்கள். இந்த தூறல் தொடருகின்ற பட்சத்தில் இந்த நிலச்சரிவு மேலும் பெரும் பாதிப்பை ஏற்படுத்துவதற்கான ஒரு களமாக அமையும் என்கின்ற ஒரு பதபதைப்பும் இருக்கிறது. எனவேதான் அரசு சார்பில் பல விளக்கங்களும் பல செய்திகளையும் எடுத்து வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். தேவை இருந்தால் வெளியே வாருங்கள், தேவையில்லை என்றால் பாதுகாப்பான பகுதிகளுக்குள் சென்று நீங்கள் அமைதியாக இருங்கள். இந்த மழையின் தூறல் சார்ந்த விடயங்கள் தீர்ந்த பின்பு, இந்த நிலச்சரிவு தொடருமா என்கின்ற விடயங்களுக்கெல்லாம் ஒரு முடிவு தெரிந்த பின்பு நீங்கள் வழக்கம் போல உங்களுடைய பணிகளை செய்வதற்கான களங்களை எடுக்கலாம் என்கின்ற எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிலச்சரிவின் காரணமாகவும் இந்த மழையின் காரணமாகவும் மலையக தமிழர்கள் ஒட்டுமொத்தமாக தங்களுடைய வாழ்வாதாரத்தையே இழந்து நிற்கிறார்கள் என்பது நாம் இங்கு குறிப்பிட வேண்டிய ஒன்றாக இருக்கின்றது. அவர்கள் இந்த தேயிலை தோட்டத்திற்கு சென்று தேயிலை பறிப்பதும், அங்கு கூலி வேலைகள் செய்வதும், விவசாயம் சார்ந்த களங்களை செய்வதும், அதில் கிடைக்கக்கூடிய வருமானத்தை வைத்துதான் அவர்களுடைய வாழ்க்கை ஓடக்கூடிய ஒரு களம் இருக்கிறது. ஒரு நாள் வருமானம் வரவில்லை என்றால் அவர்களுடைய அன்றைய செலவு சிக்கலில் மாட்டிவிடும் என்கின்ற ஒரு கருத்து பரவலாக பேசப்படுகிறது. பெரும்பாலான மலையக தமிழர்கள் இது தொடர்ச்சியாக தொடர்கின்ற பட்சத்தில் அவர்களுடைய அதாவது சாப்பாட்டு விடயங்களை, உணவுப் பொருட்களே கிடைக்காத ஒரு சூழலும், ஒருவேளை உணவுக்கு கூட தவிக்கக்கூடிய ஒரு நிலைமையும் ஏற்பட்டுவிடும் என்கின்ற ஒரு நிலைப்பாடுதான் இருக்கின்றன. எனவேதான் அரசு சார்ந்தவர்கள், பிற நாட்டை சார்ந்தவர்கள் துரிதமான நிவாரணங்களை இந்த மலையக தமிழர்கள் பகுதிக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்கின்ற கோரிக்கைகள் பரவலாக எழுப்பப்பட்டிருக்கின்றன. அரசும் மலையகத்தை மையப்படுத்தி ஒரு தனி கவனம் எடுத்து அதற்கான நடவடிக்கைகளை முடுக்கி விட்டிருப்பதாக தங்கள் சார்பில் அவர்கள் உறுதி தருகிறார்கள். ஆனால் நிவாரணங்கள் சரியாக கிடைக்கப்பட்டிருக்கிறதா, மக்கள் அந்த நிவாரணங்கள் பெற்றுக்கொண்டிருக்கிறார்களா, அதற்கான களங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறதா என்கின்ற விடயத்தை மையப்படுத்தி பார்க்கின்ற பொழுது வருகின்ற செய்திகள் எல்லாமே அப்படி ஒரு நிகழ்வு நடைபெறவில்லை, மக்கள் இன்னும் தவித்து கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற செய்திகள் தான் வந்து கொண்டு இருக்கின்றன. நிலச்சரிவில் வீடுகளை இழந்தவர்கள், குடும்பங்களை இழந்தவர்கள், உறவுகளை இழந்தவர்கள், பொருட்களை இழந்தவர்கள் என பலரும் தவித்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அரசு சார்பில் நிவாரணம் என்கின்ற ஒரு பேச்சு எடுத்து வைக்கப்படுகின்ற அளவிற்கு முழு மூச்சில் அது முடுக்கிவிடப்பட்டிருக்கிறதா என்கின்ற விடயம் பெரும் கேள்விகளாக இருக்கிறது என்பதுதான் பரவலாக அங்கிருந்து எழும்பிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு முனங்கலாகவும் ஒரு குறையாகவும் மக்கள் சொல்கின்ற ஒரு கருத்துகளாகவும் இருக்கின்றன. தற்பொழுது இந்த இயற்கை சற்று அமைதியாக வேண்டும், இந்த மழை தூறல் தன்னை மட்டுப்படுத்தி கொள்ள வேண்டும், அந்த நிலச்சரிவிலிருந்து மக்கள் மீண்டு வருவதற்கான ஒரு சூழலை இயற்கைதான் கொடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு நிலைப்பாடுதான் உருவாகி இருக்கின்றன. எனவேதான் மேகம் கருத்து விட்டாலே இப்பொழுது கண்டி அந்த மலையக தமிழர்கள் அனைவருமே ஒரு பயத்தை நோக்கி நகரக்கூடிய ஒரு களத்தை எடுக்க வேண்டிய ஒரு சூழலாக மாறிவிட்டது. ஒரு சூழலில் மேகம் கருத்து மழை பெய்கிறது என்றால் அது மகிழ்ச்சியின் வெளிப்பாடு என்று சொல்லக்கூடிய களங்கள் தான் இருந்தன. இப்பொழுது மேகம் கருத்து விட்டாலே அடுத்தது நிலச்சரிவு எந்த பகுதியில் ஏற்பட்டுவிடும் என்கின்ற அச்சம் ஏற்படக்கூடிய ஒரு நிலைமை நீடித்து கொண்டு இருக்கின்றன. தற்பொழுது உள்ள சூழலில் அரசு மற்றும் நல்ல மனிதாபிமானம் உள்ளவர்கள் இந்த மக்களை காப்பாற்றுவதற்கான களத்தை எடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கை தான் பல மட்டங்களில் எழும்பியிருக்கின்றன. இயற்கை காட்டிக்கொண்டிருக்கக்கூடிய சித்து விளையாட்டில் மலையக தமிழர்கள் பெரும் துயரை சந்தித்து கொண்டிருக்கிறார்கள் என்பது நாம் மறுக்க முடியாத ஒரு செய்தியாக இருக்கிறது. நன்றியுடன் இன்பா.